வணக்கம் நண்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். தொடர்ந்து துலாம் ராசி அன்பர்கள் எல்லார்கிட்டையும் பணிவா நடந்து கொள்ளக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. எந்த சூழ்நிலையும் அவங்க எடுக்கக்கூடிய முடிவை மாத்திக்க மாட்டாங்க. நல்லதோ கெட்டதோ முன்வைத்த கால பின் வைக்காத நபர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த துலாம் ராசி அன்பர்கள்னு சொல்லலாம். எந்த ஒரு செயலையும் வெற்றி காணக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கும். பொதுவாகவே துலாம் ராசி அன்பர்கள் எல்லா விஷயத்திலுமே உடனடியாக நம்ப மாட்டாங்க. எல்லாத்துலயுமே ஒரு சந்தேக பார்வைங்கிறது இருக்கும். ஆனா நிலையா ஒரு விஷயத்துல நம்பிட்டாங்கன்னா அதை கடைசி வரைக்குமே கைவிட மாட்டாங்க. இயல்பாகவே இவங்க ஒரு புத்திசாலிகள்னு சொல்லலாம். எல்லா விஷயத்திலும் ஒரு துல்லியமா எடப்படக்கூடிய தராசு மாதிரி தான் இவங்களுடைய மனநிலைமை அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய தோற்றமும் எல்லாரையுமே கவர்ந்திழுக்கக்கூடிய தோற்றம் தான். பெரும்பாலுமே இவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளவுதான் திறமை இருந்தாலுமே சரி, இயற்கையை நேசிக்கக்கூடியவங்களா, சின்னவங்க பெரியவங்க வித்தியாசம் இல்லாமல் எல்லாரையுமே சமமாக பார்க்கக்கூடிய நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. இப்படிப்பட்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நாம இந்த பதிவுல பார்க்கலாம். மேலுமே நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலனை தரக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே சூரியன் 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. நிதானமா எந்த காரியத்தையும் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் இருக்கிறீங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த நேரம் சாதகமான பலன் தான். நல்ல பலன் தரதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குது. தொடர்ந்து விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே உங்க தொழில கொஞ்சம் அக்கறை காட்டிட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்துல தென்னந்தோப்பு விலைக்கு வாங்கக்கூடிய யோகம். செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்கிறதால பிள்ளைகள் ஆசைப்பட்ட பொருளை வாங்கி தர போறீங்க. தொழிலுக்கு தேவையான எல்லா வசதிகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மனைவி மக்கள் மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க போறீங்க. குரு 8ஆம் இடத்துல இருக்கிறதால அரசாங்கத்தின் மூலமாகவும் வெளி வட்டாரத்திலும் தொழிலுக்கு இந்த நேரம் உங்களுக்கு ஆரம்பத்தில் தடைகள் இருந்தாலுமே இறுதியில உங்களால எதுவுமே சமாளிக்கக்கூடிய அளவுக்கு திறமைங்கிறது வெளிப்படும். சுக்கிரன் 3ஆம் 4ஆம் இடத்துல இருக்கிறதால திருமண காரியங்களில் ஈடுபட போறீங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைச்சு மகிழ்ச்சி அடையக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்குது. சனி 5ஆம் இடத்துல இருக்கிறதால கடனை திருப்பி செலுத்த முடியாம கவலைப்பட்டவங்களுக்கு இது நல்ல மாற்றம். தொழில் துறையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். இருந்தாலும் இந்த நேரத்தில் உங்களுக்கு சிறப்பான பலன் தான். போட்டி பந்தய மாதிரியான விஷயங்களில் ஈடுபடாதீங்க. ராகு 6ஆம் இடத்துல இருக்கிறதால வாகனங்களை போகும்போது கவனச்சிதறல் இருக்கக்கூடாது. அதே மாதிரி நண்பர்களோட இந்த நேரம் அதிக செலவு செய்யற மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். வியாபார ரீதியா இந்த நேரம் உங்களுக்கு சுமாரான பலனை தான் பெற போறீங்க. கேது 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. மேலதிகாரிகள் உற்சாகமான விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். பாராட்டு மகிழ்ச்சிங்கிறது கிடைக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு இந்த நேரம் மனக்கவலைக்கு மருந்தாமே போறாங்க. தொடர்ந்து தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்பு துலாம் ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. இது வரைக்குமே நிறைய தோல்வி, வம்பு, வழக்கு, எதிரி, நோய், கடன் மாதிரியான தொல்லையில தான் பல்வேறு பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க.
படாத கஷ்டமே இல்லைன்னு சொல்லலாம். ரொம்ப நாளைக்கு பின்னாடி ஒரு நல்ல செய்திங்கிறது உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது. இடம், வாகனம் மாதிரியான அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். தொடர்ந்து கடன்கள் எல்லாமே அடைச்சி ஒரு சின்ன லாபத்திலிருந்து ஒரு பெரிய முதலீடு தொடங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி குழந்தைகள் விஷயத்துல நீங்க பட்ட கஷ்டம் எல்லாமே இனி நல்ல பலனை கொடுக்க போகுது. துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் மாத்ரு வர்க்கம், வீடு, வாகனம், மன அலுவலகம்னு எல்லாத்துலேயும் அனுகூலமான பலன் தான். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய உண்மையான திறமை வெளிப்படுத்தும் மூலமா ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் உங்களுக்கு அமையும். புத்திசாலித்தனமா நீங்க உபயோக பாருங்க, நல்ல மாற்றம் கிடைக்கும். புதனோட நட்சத்திரத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம் செய்யறப்ப வெளிநாட்டு தொடர்பு, அதன் மூலமா கிடைக்கக்கூடிய வருமானம், உத்தியோகம், வேலை வாய்ப்பு, வியாபாரம் மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான பலன் தான். நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி ஒரு சில விஷயங்களை நீங்க இந்த நேரம் கவனம் எடுத்துக்கணும். சனி பகவான் மூன்றாம் பார்வையா எட்டாம் இடத்தை பார்க்கறதால நீங்க ஒரு விஷயம் தொடங்குறதுக்கு முன்னாடியே அதை பத்தின ஒரு சிந்தனை நீங்க தெரிஞ்சு வச்சுக்க பாருங்க. எதுலையுமே அகலக்கால் வேண்டாம். சின்ன சின்ன திறன்களை வளர்த்துக்கிறது நல்லது. குரு ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து ராசியை பார்க்கறதால உங்களுக்கு இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே ராஜயோகம் உண்டாக போகுது. தொடர்ந்து அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். வருமானம் அதிகரிக்கும். பொருளாதாரம் சீராகக்கூடிய வாய்ப்பு இனி வரக்கூடிய நாட்களில் ஏற்பட போகுது. நல்ல பண வரவு இருக்குங்கிறதால புத்திசாலித்தனமா பத்திரப்படுத்த பாருங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் செவ்வாய் கிரகம் 10ஆம் வீட்லயும் நாம இருக்கிறதால கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட குடும்ப விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி இந்த நேரத்துல உங்களை மீறி கோபம் வெளிப்படும். முடிஞ்ச வரைக்குமே கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க. யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை ஈடுபட்டு வர்றது நல்லது. மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய நேரம். குறிப்பா வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல அபிவிருத்தி உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில்நுட்பம் சம்பந்தப்பட்ட துறை, மருத்துவம் சார்ந்து இருக்கக்கூடிய துறை, ஏஐ துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் அனுகூலமான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நீங்க இந்த காலத்துல சனிக்கிழமை நாட்களையும் சனி பகவான் வழிபாட்டையும் மறக்காம கடைபிடிச்சிட்டு வாங்க. எல்லாமே அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். அதே மாதிரி சின்ன விஷயத்துக்கு கூட இந்த நேரத்தில் உங்களுக்கு கோபம் அதிகமாக தான் வரும். கோபத்தை கட்டுப்படுத்துறது மூலமா காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்க முடியும். எதிர்பாராத பண தேவை இந்த நேரத்தில் உங்களுக்கு உண்டாக வாய்ப்பு இருக்கிறதால சேமிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகப்படுத்த பாருங்க. சாமர்த்தியமா இந்த நேரம் செயல்படுறது நல்லது. அதே மாதிரி இந்த நேரம் மற்றவங்களால ஒரு சின்ன சின்ன தொல்லை உண்டாகலாம், கொஞ்சம் கவனமா இருங்க. தொழில் ஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கறதால உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க வேலையில ஒரு டென்ஷன், வீண் அலைச்சல்ங்கிறது இல்லாமல் இருக்காது. கொஞ்சம் அப்பப்போ வீண் பகை உண்டாகலாம், கவனமா இருக்க பாருங்க. தொழில் வியாபாரம் மாதிரியான விஷயங்களை இந்த நேரம் உங்களுக்கு காரியங்களில் தாமதம் ஏற்படலாம். பண வரத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்ததை விட இந்த உங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் உங்களுக்கு தாமதம் தான். கடன் விஷயங்களை கொஞ்சம் தள்ளி போட பாருங்க. புதிய நபர்களுடைய பொருட்களை சப்பளை செய்யறப்ப கொஞ்சம் கவனமா இருக்கணும். எது பேசுறதா இருந்தாலுமே பேச்சுல நிதானம் தேவைப்படக்கூடிய காலம். வாழ்க்கை துணையோட உடல் நலன்லையும் கவனம் செலுத்த பாருங்க. குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களால திடீர் டென்ஷன் அப்பப்போ உண்டாகலாம், கவனமா இருந்துக்கிறது நல்லது. பிள்ளைகளை கொஞ்சம் அனுசரிச்சு போக பாருங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்க ரொம்ப முக்கியமா கோபத்தை கட்டுப்படுத்துறது மூலமா தான் காரியங்கள் சாதகமா மாத்திக்கொள்ள முடியும்னு சொல்லலாம்.
கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரத்துல உங்க தொழில் வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த பிரச்சனைங்கிறது இனி நீங்கும். மன வருத்தங்கிறது நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் மேலதிகாரிகளோட சின்ன சின்ன மனசாபம் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்க பாருங்க. வாகனங்கள் இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன செலவை ஏற்படுத்தும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே எதிர்பார்க்கக்கூடிய பண வருமானம் சிறப்பா இருக்குது. தேவையான வசதி கிடைக்கிறதுல உங்களுக்கு இந்த நேரம் எந்த ஒரு தடையுமே இல்லை. தொழில் வியாபாரம் சிறப்பா இருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய கடன் உதவி கிடைக்கும். பழைய சிக்கல்கள் தீர்ந்து இந்த நேரத்துல உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாக போகுது. அது மட்டும் இல்லாம படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பின்னடைவு ஏற்படாம கவனம் செலுத்த பாருங்க. முழு மூச்சோட முழு கவனமும் உங்களுக்கு பாடங்கள்ல இருந்துட்டா நல்ல மாற்றம் ஏற்படும். கொஞ்சம் திடீர்னு கோபம், டென்ஷனுங்கிறது இந்த மாதிரி இந்த காலத்துல ஏற்படலாம். கொஞ்சம் நீங்க எதுலையுமே எச்சரிக்கையா செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். தொடர்ந்து துலாம் ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியா எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத மேலுமே நாம இந்த பதிவுல பார்க்கலாம். சித்திரை 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு குடும்பத்துல இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே தேவையில்லாத பிரச்சனை தலை தூக்கலாம். அதே மாதிரி மூன்றாம் நபர்களுடைய தலையீட்டு குடும்பத்துல இல்லாம பாத்துக்கோங்க. சாதுரியமா பேசுறதால எதையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக இந்த நேரத்துல பொது காரியங்களை ஈடுபடுறப்ப கவனமா இருக்க பாருங்க. இயல்பாகவே இந்த நட்சத்திரக்காரங்க பொது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் எப்போதுமே கவனமா தான் செயல்படுவீங்க. இந்த நேரத்துல கொஞ்சம் கவனம் தேவைப்படுது. வாகனங்கள் பயன்படுத்தும் போது எச்சரிக்கையா இருக்கிறது உங்களுக்கு நல்லது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க மன வலிமையோட செயல்படுறது நல்லது. கொஞ்சம் கூடுதல் கவனமா இருக்க பாருங்க. எதிர்பாராத நிகழ்வுங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல முடிவை ஏற்படுத்தி தரும். வெளியூர் பயணம் போகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நட்சத்திராதிபதி ராகுவோட சஞ்சாரங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்கிறதால உங்க திறமைக்கு இந்த நேரம் ஒரு நல்ல மாற்றம், ஆரோக்கியம் மேம்படும், மனதுல உற்சாகங்கிறது இந்த நேரத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம குடும்ப ரீதியாகவும் இந்த நேரத்துல உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமா இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொழில் வியாபாரம் கொஞ்சம் கூடுதல் உழைப்பு நீங்க கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். மற்றபடி இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. விசாகம் 1, 2, 3 பாதங்களை உடையவங்களுக்கு இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கடன் பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். போட்டி எல்லாமே நீங்கும். வரவேண்டிய பழைய பாக்கி வசூலாகும். உத்தியோக ரீதியா மறைமுக எதிர்ப்பு எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கிறதால திறமையான செயல் மூலமாகவும் பாராட்டுங்கிறது உங்களுக்கு இந்த நேரத்துல கிடைக்கும். நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் மெல்ல மெல்ல இனி வளர்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. நீங்க தொடங்கக்கூடிய எந்த ஒரு புதிய செயல்பாடா இருந்தாலும் ஆரம்பத்துல தடை ஏற்பட்டாலுமே இறுதியில உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய நேரமா இந்த காலம் அமைன்னு சொல்லலாம். துலாம் ராசி அன்பர்கள் பொதுவாகவே நீங்க எந்த காலத்திலுமே செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ வழிபாடையும் முன்னோர் வழிபாட்டையும் சரியா செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே உங்க வாழ்க்கையில எந்த தடையுமே இல்லை. யார் ஒருத்தர் சரியா குலதெய்வ வழிபாடு முறையா செஞ்சுட்டு வராங்களோ நிச்சயமா அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள், பிரச்சனைகள் எல்லாமே ஒவ்வொன்றா நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது.
மேலுமே துலாம் ராசி அன்பர்கள் இந்த நேரத்தில் நீங்கள் குலதெய்வ வழிபாட்டை மறக்காம கடைபிடிச்சிட்டு வர பாருங்க. குலதெய்வ கோவிலுக்கு ரெட்டை அகல் விளக்கு தீபம், இலுப்ப எண்ணெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி மாரியம்மனுக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை நாட்களில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. சகல நன்மைகளும் உண்டாகும். தடை தாமதம் எல்லாமே நீங்கி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துக்குமே இந்த காலத்துல சாதகமான பலன்கிறது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு மற்றபடி எந்த ஒரு பரிகாரமும் தேவையில்லை. ஆஞ்சநேயர் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு இது எல்லாமே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நன்மைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. எந்த ஒரு முக்கியமான செயல்பாட்டையும் நீங்க தொடங்குறதுக்கு முன்னாடி விநாயகர் பெருமான் வழிபாட்டு செஞ்சுட்டு தொடங்குங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். பயமோ பதட்டமோ தேவையில்லை. கோபத்தை கட்டுப்படுத்துங்க. பேச்சுவார்த்தையில நிதானமா இருங்க. குடும்ப விஷயம், பயணங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் சாதகமான காலம்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.